بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم نبينا محمد بن عبد الله ومن تبعه بإحسان إلى يوم الدين، أما بعد. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, صِفَةُ صَلَاةِ النَّبِيயுடைய இந்த பாடத்தில் தொழுகை தொடர்பான சில சட்டங்களை நாம் இன்ஷா அல்லாஹ் தெரிந்து கொள்வோம். முதலாவதாக முஹம்மது நாசிருத்தீன் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார், அல் ஃபத்ஹு அலல் இமாம், இமாம் குர்ஆனை ஓதும் பொழுது தொழுகையில் மறந்து விட்டால் அல்லது குர்ஆன் ஓதும் பொழுது அவருக்கு குழப்பம் ஏற்பட்டால் எடுத்து சொல்வது, எடுத்து கொடுப்பது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை தொழுகை நடத்தி கொண்டிருந்தார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆனுடைய வசனங்களை ஓதும் பொழுது குழப்பம் ஏற்பட்டது அல்லது மறதி ஏற்பட்டது. ஓத வேண்டிய வார்த்தைகள் அல்லது வசனங்களை ரசூல் அவர்கள் விட்டுவிட்டார், மறந்து விட்டார். ஆனால் யாரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எடுத்து கொடுக்கவில்லை, அந்த வசனத்தை சொல்லவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை முடித்த பிறகு உபை பின் கஅப் ரலியல்லாஹு அன் அவர்கள் இருந்தார்கள். அப்போது ஜமாத் தொழுகையிலே ரசூல் அவர்கள் கேட்டார்கள் உபை பின் கஅப் அவர்களை பார்த்து, அஸல்லைத மஅனா, நீங்களும் நம்முடன் சேர்ந்து தொழுதீர்களா இப்போது? அவர்கள் சொன்னார்கள், ஆம் யா ரசூலல்லாஹ். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபமா மனஅக அன் தஃப்தஹ அலைய, அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் ஏன் எனக்கு அந்த வசனத்தை சொல்லவில்லை? நான் மறந்த பொழுது அந்த வசனத்தை நீங்கள் எனக்கு சொல்லியிருக்கலாமே என்று உபை பின் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த செய்தியானது அபூதாவூதிலே தொள்ளாயிரத்தி எட்டாவது ஹதீஸாக சுனன் அபிதாவூதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல்தான் இன்னொரு செய்தி, இதையும் இமாம் அபூதாவூத் அவர்கள் அறிவித்திருக்கிறார். அதே போல இமாம் புகாரி அவர்களும் சஹி புகாரியில் அல்ல, மாறாக ஜுஸ் உல் கிராஆ என்கிற ஒரு சின்ன நூலிலே இந்த ஹதீஸை பதினேழாவது ஹதீஸாக அறிவித்திருக்கிறார்கள். அந்த ஹதீஸில் மிஸ்வர் பின் யசீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் தொழுதேன் ஒரு முறை. அப்போது ஓத வேண்டிய ஏதோ ஒரு வசனத்தை ரசூல் அவர்கள் விட்டுவிட்டார்.
அதற்கு ஒரு நபர் தொழுகைக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொன்னார்கள், தரக்த ஆயத்த கதா வ கதா, அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் இந்தந்த வசனத்தை ஓதவில்லை, விட்டுவிட்டீர்களே. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹல்லா தக்கர்தனீஹா, தொழுகையிலேயே இருக்கும் பொழுது நீங்கள் அதை எனக்கு நினைவூட்டியிருக்கலாமே, நீங்கள் எனக்கு அந்த வசனங்களை நினைவூட்டியிருக்கலாமே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அன்பானவர்களே, இந்த ஹதீஸுகள் எல்லாமே இமாம் மறந்து விட்டாலோ, வசனத்தை மறந்து மாற்றி ஓதிவிட்டாலோ, இந்த சந்தர்ப்பங்களிலே பின்னால் நிற்கக்கூடியவர்கள் எடுத்து கொடுக்க வேண்டும், எடுத்து சொல்ல வேண்டும் என்கிற ஒரு வழிமுறை நமக்கு தெரிகிறது. அது கான்வர்சேஷன், சக மனிதர்கள் பேசுவது என்பதில் அது வராது. மாறாக இமாம் ஓத வேண்டிய வசனத்தை மறந்து விட்டார், மாற்றி ஓதிவிட்டார், அதை பின்னால் இருக்கக்கூடிய முசல்லிகள் சரி செய்கிறார்கள். எப்படி மறதி ஏற்பட்டால் சுப்ஹானல்லாஹ் என்று நினைவூட்டுகிறோமோ அதுபோல் அந்த வசனத்தை எடுத்துச் சொல்வது, எடுத்துக் கொடுப்பது. எனவே இதற்கு அனுமதி உண்டு. மாறாக ரசூல் அவர்கள் அதை வலியுறுத்துகிறார். ஆனால் அவ்வாறு இமாம் ஒரு வசனத்தை விட்டுவிட்டாலோ, மறந்து விட்டாலோ, அல்லது மாற்றி ஓதிவிட்டாலோ அதை எடுத்து சொல்லும் பொழுது, எடுத்து கொடுக்கும் பொழுது சில விஷயங்களை மக்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். என்ன என்று சொன்னால், முதலாவதாக எடுத்து கொடுக்கக்கூடிய எனக்கு அந்த வசனம் இதுதான் என்று உறுதியாக தெரிந்திருக்க வேண்டும். அவர் மாற்றி ஓதிவிட்டார் அல்லது விட்டுவிட்டார் ஒரு வசனத்தை, ஆனால் அந்த வசனம் எனக்கே சரியாக மனப்பாடம் இல்லை என்று சொன்னால் தேவையில்லாமல் எடுத்து தவறாக சொல்லி இல்லாத வசனத்தை அங்கு சொல்லிவிட்டு இன்னும் குழப்பத்தில் போடக்கூடாது இமாமை. எனவே எடுத்து கொடுக்கக்கூடியவர்களுக்கு மனப்பாடம், நன்றாக மனப்பாடம் இருக்க வேண்டும் அந்த சூரா, அப்போதுதான் எடுத்து சொல்ல வேண்டும். இது இரண்டாவது விஷயம் என்ன, இமாம் உண்மையில் மறந்து விட்டார் என்று உணர்ந்தால் எடுத்து கொடுக்க வேண்டும். சில பேர் என்ன செய்வார்கள், இமாம் குறிப்பாக தராவி தொழுகை, இரவு தொழுகை நடத்தும் பொழுது ரமதான் மாதத்திலே தொடர்ந்து ஓதும் பொழுது ஒரு இடத்திலே நிப்பாட்டி மூச்சு வாங்கினால் உடனே என்ன செய்வார்கள், அடுத்த வசனத்தை சொல்லி விடுவார்கள். மூச்சு கூட வாங்கக்கூடாது. எனவே இமாம் மறந்துதான் நிற்கிறார் என்று உணர்ந்தால் அடுத்து எடுத்து சொல்லுங்கள். மூச்சு வாங்கக்கூடிய சமயத்திலே எடுத்து சொல்லி விடுவது இது தவறு. இப்படி சில ஆதாபுகள் உண்டு. அதை பேணி இமாம் மறந்த வசனத்தை எடுத்து கொடுப்பது, எடுத்து சொல்வது, இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டியிருந்த வழிமுறையாகும். அடுத்ததாக ஷேக் அவர்கள் குறிப்பிட்ட தலைப்பானது அல் இஸ்திஆதத்து வத்தஃப்லு ஃபி ஸலாத்தி லிதஃப்இல் வஸ்வஸா. அவ்வாறு குர்ஆனை ஓதும் பொழுது அல்லது பொதுவாகவே தொழுகையில் வஸ்வசாக்கள் வந்தால் என்ன செய்ய வேண்டும்? ஷைத்தானை விட்டு பாதுகாவல் தேடி துப்ப வேண்டும். துப்ப வேண்டும் என்று சொன்னால் தூ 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 என்று அப்படி செய்வது இடது பக்கத்திலே. உஸ்மான் பின் அபில் ஆஸ் ரலியல்லாஹு அன் அவர்கள் அறிவிக்கிறார்கள், இது சஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸாகும்.
உஸ்மான் பின் அபில் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், ஷைத்தான் நான் தொழும் பொழுது, நான் ஹிராத் ஓதும் பொழுது, வசனங்களை ஓதும் பொழுது எனக்கும் என்னுடைய தொழுகைக்கும் மத்தியிலே, குர்ஆனுக்கும் மத்தியிலே வந்து குழப்பங்களை ஏற்படுத்துகிறான், வஸ்வசா போடுகிறான், என்ன செய்வது? அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ذاك شيطان يقال له خنزب, அது ஒரு ஷைத்தான், ஊசலாட்டம் போடுவதெல்லாம் இது ஷைத்தானுடைய வேலை. நீங்கள் சரியா சொன்னீர்கள், அது ஷைத்தான் தான். அந்த ஷைத்தானுடைய பேர் என்ன? ஹின்சப். அந்த ஷைத்தானுடைய பெயர் ஹின்சப். எனவே இப்படிப்பட்ட வஸ்வசாவை நீ நீங்கள் உணர்ந்தால் அல்லாஹ்வை அல்லாஹ்விடம் ஷைத்தானை விட்டு பாதுகாவல் தேடுங்கள். மற்றும் தனது இடது பக்கத்திலே மூன்று முறை துப்புங்கள். துப்புங்கள் என்று சொன்னால் து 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 என்று செய்வது, இப்படி செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செய்தார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார், அடுத்து ரசூல் சொன்னதை நான் கடைபிடிக்க தொடங்கினேன், அந்த வஸ்வசா தொழுகையில் வஸ்வசா வருவது நின்று விட்டது, அல்லாஹ் அதை நீக்கிவிட்டான் என்று சொல்கிறார்கள். எனவே வஸ்வசாக்கள் வந்தால் நபிகள் நாயகம் காட்டி தந்த இந்த வழிமுறையை பின்பற்றி அதை செய்ய வேண்டும். ஷைத்தானை விட்டு அல்லாஹ்விடம் தொழுகையில் பாதுகாவல் தேட வேண்டும். அடுத்ததாக அன்பானவர்களே, அர்-ருக்கு, ருக்கு செய்வது. இதுவரை ஹியாம், தொழுகை ஆரம்பித்தது ஆரம்பித்ததிலிருந்து ருக்கு வரை உள்ள விஷயங்களை நாம் படித்திருக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து ருக்கு செய்வது. ருக்கு செய்யும் பொழுது அல்லாஹு அக்பர் சொல்ல வேண்டும். இது தொழுகையின் வாஜிபில் வரும், அவசியம் அல்லாஹு அக்பர் சொல்லிதான் ருக்குவுக்கு போக வேண்டும். சரி, ஹிராத்தை ஓதி கொண்டிருந்த நாம், குர்ஆனுடைய வசனங்களை ஓதி கொண்டிருந்த நாம் அல்லாஹு அக்பர் என்று சொல்லி ருக்குவுக்கு போவதற்கு இடையில், இந்த ஹிராத்துக்கும் அந்த தக்பீருக்கும் மத்தியிலே ஒரு சின்ன இடைவெளி, மூச்சு வாங்கி விடும் அளவிற்கு ஒரு சின்ன இடைவெளி விட்டு அல்லாஹ் அக்பர் சொல்ல வேண்டும். இதற்கான ஆதாரம் என்ன என்று கேட்டால், ஏற்கனவே நாம் ஹிராத் தொடர்பாக பார்த்த ஒரு ஹதீஸ் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு வசனத்திலும் நிப்பாட்டி ஓதுவார். ஒவ்வொரு வசனத்திலும் நிப்பாட்டுவார் என்று சொன்னால் ஒரு சின்ன கேப், இடைவெளி என்று அர்த்தம் இல்லையா? அந்த வகையில் ருக்குக்கு முன்பாக ரசூல் அவர்கள் வசனத்தை ஓதி நிப்பாட்டி இருக்கிறார் என்று சொன்னால், நிப்பாட்டிய உடனே அல்லாஹ் அக்பர் நபிகள் நாயகம் சொல்ல மாட்டார்கள். மாறாக நிப்பாட்டி ஒரு சின்ன இடைவெளிக்கு பிறகுதான் அல்லாஹ் அக்பர் சொல்வார்கள் என்று அதே ஹதீஸிலிருந்து ஆதாரம் எடுக்கலாம் என்று ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். என அந்த வகையில் فَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ, அல்லாஹு அக்பர் உடனே சொல்லக்கூடாது. மாறாக وَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ, அல்லாஹு அக்பர் என்று ஒரு சின்ன இடைவெளி. அந்த சின்ன இடைவெளியை இப்னுல் கய்யிம் எப்படி சொல்கிறார் என்று சொன்னால், மூச்சு விடும் அளவிற்கு ஒரு சின்ன இடைவெளி, அடுத்து அல்லாஹ் அக்பர் சொல்லி ருக்குவுக்கு சென்று விடலாம்.
எனவே ருக்குவுக்கு போகும் பொழுது அல்லாஹ் அக்பர் சொல்ல வேண்டும். அதே போல அல்லாஹ் அக்பர் சொல்லும் பொழுது இரு கைகளை உயர்த்த வேண்டும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தாகும். ஏற்கனவே இதை குறித்து நாம் பேசியிருக்கிறோம். மீண்டும் அதை குறித்து முக்கியமான தகவலை சொல்வது தவறில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்கு இடங்களில் இரு கைகளை உயர்த்துவார்கள் தொழுகையிலே. ஒன்று, தக்பீர் தஹரீமா சொல்லும் பொழுது இரு கைகளை உயர்த்துவார்கள், தோள்பட்டை வரை அல்லது காதின் சோனை வரை. உள்ளங்கைகள் கிபிலாவை முன்னோக்கியவாறு இருக்கும். இது ஒன்று. இரண்டாவது, ருக்குவுக்கு செல்லும் பொழுது அதே போல் அதே விதத்தில் இரண்டு கைகளை உயர்த்துவார். மூன்று, ருக்குவிலிருந்து எழுந்த பிறகு, அதே போல்தான் தஷஹூதுக்கு பிறகு மூன்றாவது ரக்அத்துக்காக நிற்கும் பொழுது. இப்படி நான்கு இடங்களில் தக்பீர் தஹரீமா சொல்லும் பொழுது, ருக்குவுக்கு செல்லும் பொழுது, ருக்குவிலிருந்து எழுந்த பிறகு, அதே போல் மூன்றாவது ரக்காத்துக்காக தஷஹூதுக்கு பிறகு எழுந்து நிற்கும் பொழுது, இத்தனை இடங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரு கைகளை உயர்த்துவார்கள் என்று ஒன்றல்ல இரண்டல்ல பல சஹாபாக்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதில் பல செய்திகளை இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹுமா அறிவித்த செய்தி, அபு ஹுமைத் அஸ்ஸாஇதி ரதியல்லாஹு அன் அவர்கள் அறிவித்த சஹீஹ் புகாரில் உள்ள செய்தி, அதே போல அலி பின் அபி தாலிப் ரதியல்லாஹு அன் அவர்கள் அறிவித்த ஹதீஸ், அனஸ் பின் மாலிக் ரதியல்லாஹு அன் அவர்கள் அறிவித்த செய்தி, ஜாபிர் பின் அப்துல்லா ரதியல்லாஹு அன் அவர்கள் அறிவித்த செய்தி, அபு மூசா அல் அஷ்அரி ரதியல்லாஹு அன் அவர்கள் அறிவித்த ஹதீஸ், அதே போல அபு ஹுரேரா ரதியல்லாஹு அன் அவர்கள் அறிவித்த ஹதீஸ், இறுதியாக அபூ பக்கர் சித்தீக் ரதியல்லாஹு அன் அவர்கள் அறிவித்த ஹதீஸ். இப்படி அன்பானவர்களே, ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் இந்த இடத்திலே ஒரு பத்து சஹாபா பெருமக்கள் வழியாக வந்த இந்த நான்கு இடங்களில் நபிகள் நாயகம் இரு கைகளை உயர்த்தக்கூடிய அந்த சுன்னத்தை அறிவித்திருக்கிறார்கள். அந்த செய்திகளை ஷேக் அவர்கள் பதிவு செய்கிறார். ஆனால் சில அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள் முப்பதுக்கு மேற்பட்ட சஹாபாக்கள், இன்னும் சில அறிஞர்கள் சொல்கிறார்கள் ஐம்பதுக்கு மேற்பட்ட சஹாபாக்கள் வழியாக இந்த நான்கு இடங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரு கைகளை உயர்த்துவார் என்கிற சுன்னத் அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
எனவே இந்த சில உதாரணங்களை ஷேக் அவர்கள் இங்கு பதிவு செய்த பிறகு சொல்கிறார்கள், இந்த விஷயத்திலே கை உயர்த்தக்கூடாது என்று வரக்கூடிய எந்த ஒரு செய்தியும் சஹீஹான செய்தி அல்ல. அதாவது ஆரம்பத்தில் மட்டும்தான் கைகளை உயர்த்த வேண்டும், அடுத்து உயர்த்தக்கூடாது என்று சொல்லக்கூடிய எந்த ஒரு ஹதீஸும் ஆதாரபூர்வமான ஹதீஸ் அல்ல. ஆம், ஒரே ஒரு ஹதீஸை தவிர. அது இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன் அவர்கள் அறிவித்ததாக வரக்கூடிய செய்தி. அது முஸ்னத் அஹமதின் முதல் பாகத்திலே முன்னூத்தி எண்பத்தி எட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இமாம் அபூ தாவூத் ரஹிமுல்லா அவர்களும் அந்த செய்தி அறிவித்திருக்கிறார். அதை ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், இது அறிவிப்பாளர் தொடர் ரீதியாக ஆய்வு செய்து பார்த்தால் அது எந்த ஒரு குறையும் இல்லாத சஹீஹான ஒரு ஹதீஸ் ஆகும். ஆம், அப்துல்லா பின் முபாரக், இமாம் தாரகுத்னி, இமாம் இப்னு ஹிப்பான் போன்ற முஹத்திசீன்கள் அதை பலவீனமான செய்தி என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் ஷேக் அல்பானி அவர்கள் சொல்கிறார்கள், சனது ரீதியாக அறிவிப்பாளர் தொடர் ரீதியாக ஆய்வு செய்து பார்த்தால் ஹதீஸ் துறையை ஹதீஸ் துறையின் விதிமுறைகளை வைத்து அது சஹீஹான ஹதீஸ் தான். ஆனால் ஷேக் அல்பானி அவர்கள் சஹீஹான ஹதீஸ் இருந்தாலும் இப்னு மசூதுடைய செய்தியை நாம் இங்கு ஏன் எடுக்கக்கூடாது என்பதற்கு சில உதாரணங்களை தருகிறார்கள், சில காரணங்களை குறிப்பிடுகிறார்கள். அதில் ஒரு காரணம் என்ன? ஒரு காரணம், இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதே போல்தான் பல சஹாபா பெருமக்கள் அறிவித்த ஒரு விஷயத்துக்கு முரணாக ஒரு தொழுகை தொடர்பான ஒரு விஷயத்தை அறிவித்திருக்கிறார். அது என்ன என்று சொன்னால், ருக்கு செய்யும் பொழுது இரண்டு முட்டிகளையும் நாம் என்ன செய்கிறோம்? கை கையால் பிடித்து தான் ருக்கு செய்கிறோம். ருக்கு செய்யும் பொழுது நம்முடைய இரண்டு கைகளை கொண்டு முட்டியை கெட்டியாக பிடித்துக் கொள்கிறோம். ஆனால் இதற்கு மாற்றமாக இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தத்பீஹ் என்று சொல்வார்கள். அதாவது இரண்டு கையையும் சேர்த்து வைப்பது, முட்டியை பிடிக்காமல் இரண்டு கையையும் சேர்த்து கொள்வது, அதை தத்பீக் என்று சொல்வார்கள். தத்பீக் என்கிற ஒரு விஷயத்தை இப்னு மஸ்ஊத் அவர்கள் அறிவித்திருக்கிறார். அவ்வாறு ருக்கு செய்யும்போது அந்த அந்த விதத்தில் கையை வைக்க வேண்டும் என்று. அது ஆச்சரியமான ஒரு விஷயம்தான். எப்படி அப்படி சொல்லியிருப்பார்? இல்லை அவர் சொல்லவில்லை என்று சொன்னால் எப்படி அந்த செய்தி வந்தது? ஆதாரபூர்வமான ஒரு செய்தி. அல்லாஹு ஆலம், அல்லாஹ் நன்கறிந்தவன். எப்படி அந்த இடத்தில் இப்னு மசூத் அந்த செய்தி விட்டுவிட்டு இரு முட்டிகளை கையால் பிடிப்பது என்பதை தான் அத்தனை பேரும் சொல்கிறார்களோ, ஹனஃபி மத்ஹபை சார்ந்த அறிஞர்களும் அப்படிதான் எடுத்துக்கொள்கிறார்களோ, அதே போல்தான் இந்த இடத்திலும் முப்பது ஐம்பதுக்கு மேற்பட்ட சஹாபாக்கள் நான்கு இடங்களில் இரு கைகளை உயர்த்த வேண்டும் என்று அறிவித்திருக்க, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மாத்திரம்தான் ஆரம்பத்தில் மட்டும் கையை உயர்த்த வேண்டும், அடுத்து உயர்த்த கூடாது என்று அறிவித்திருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது இப்னு மஸ்ஊதுடைய செய்தியை விட்டுவிட்டு மற்ற சஹாபாக்கள் வழியாக வந்த ஆதாரப்பூர்வமான செய்திகளை தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் சொல்கிறார்கள். இப்படி அன்பானவர்களே, ஒரு பெரிய ஒரு எண்ணிக்கையில் பல சஹாபாக்கள் நான்கு இடங்களில் கை உயர்த்துவது தொடர்பான ஹதீஸை அறிவித்திருக்க, ஒரே ஒரு சஹாபி ஆரம்பத்தில் மட்டும் ரசூல் அவர்கள் கை உயர்த்துவார், பிறகு உயர்த்த மாட்டார் என்று அறிவித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் நாம் எதை எடுக்க முடியும்? ஒருவர் சொல்வதை எடுக்க முடியுமா அல்லது பலர் சொல்வதை எடுக்க முடியுமா? இந்த இடத்திலே இப்னு மஸ் இப்னு அல் கையம் ரஹிமுல்லா அவர்களுடைய ஆய்வையும் ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் பதிவு செய்கிறார்கள். இப்னுல் கையிம் ரஹிமுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், மார்க்க சட்டங்களை புரிந்து கொள்வதிலே ஒரு அறிஞர்களால் ஏற்கப்பட்ட ஒரு சட்டம் உண்டு. என்னவென்று சொன்னால் அல் முஸ்பித்து முகத்தமுன் அல நாஃபி என்று சொல்வார்கள். அதாவது ஒரு செய்தியை அறிவிக்காதவர் மீது ஒரு விஷயத்தை, ஒரு செய்தியை அறிவித்தவருக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கப்படும். ஒருவர் சொல்கிறார், உதாரணத்திற்கு ஒருவர் சொல்கிறார் இன்னார் வரவில்லை, ஆனால் அந்த நபரை குறித்து அடுத்தவர் சொல்கிறார் அவர் வந்துவிட்டார். வரவில்லை என்று சொல்பவர் அவரும் நம்பகமானவர்தாம், வந்துவிட்டார் என்று சொல்லக்கூடியவரும் நம்பகமானவர்தாம். ஆனால் இருவருடைய அறிவிப்பு முரண்படுகிறது என்று சொன்னால் எதற்கு முக்கியத்துவம்? அறிஞர்கள் சொல்வார்கள், இல்லை என்று சொல்பவனை விட உண்டு என்று சொல்பவனுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கப்படும், முன்னுரிமை தரப்படும். ஏனெனில் வரவில்லை என்று சொல்பவன் அவன் சரியாக கவனிக்காமல் வந்திருப்பான், பார்க்காமல் வந்திருப்பான், அவனுக்கு தெரியாது. ஆனால் வந்து விட்டார்கள் என்று சொல்பவர்கள் அவர்கள் பார்த்திருக்கிறார்கள், பார்த்ததை அறிவிக்கிறார்கள். எனவே இரண்டு நம்பகமானவர்களில் ஒருவர் இல்லை என்று சொல்ல ஒரு விஷயத்தை குறித்து, இன்னொருவர் ஆம் உண்டு என்று சொல்ல, உண்டு என்று சொல்பவருக்கு தான் முன்னுரிமை தரப்படும். அந்த விதத்திலே இப்னு மசூத் அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஆரம்பத்தில் மட்டும் ரசூல் அவர்கள் கை உயர்த்துவார், அடுத்து உயர்த்த மாட்டார். ஆதாரபூர்வமான செய்தி என்று எடுத்துக்கொண்டாலும் முப்பது ஐம்பது சஹாபாக்கள் ரசூல் அவர்கள் கை உயர்த்துவார்கள் என்று சொல்கிறார்களே, எனவே அதற்கு தானே முக்கியத்துவம் வழங்கப்படும். எனவே அந்த விதத்தில் பார்த்தாலும் நான்கு இடங்களில் கை உயர்த்துவது தொடர்பான ஹதீஸை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக இன்னொரு காரணத்தை இப்னுல் கையிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், எவர்கள் ஆரம்பத்தில் மட்டும் கை உயர்த்த வேண்டும் என்று சொல்கிறார்களோ, அது தெளிவாக சொல்வதாக இருந்தால் ஹனஃபி மத்ஹப், இமாம் அபூ ஹனீஃபாவுடைய வழிமுறையை சார்ந்த மக்கள், அவர்கள்தான் ஆரம்பத்தில் மட்டும்தான் கையை உயர்த்த வேண்டும், ருக்குவுக்கு முன்பு ருக்குவுக்கு பின்பு கை கை உயர்த்தக்கூடாது. அதெல்லாம் ஆரம்ப காலத்தில் ரசூல் அவர்கள் செய்தது, பிற்காலத்தில் ரசூல் அவர்கள் அதை விட்டு விட்டார் என்று சொல்வார்கள். அதற்கு இப்னு கைம் அவர்கள் பதில் சொல்கிறார், அப்படி விட்டு விட்டார்னு சொன்னால் இப்னு மசூத் ஒருவருக்கு மட்டும்தான் அந்த செய்தி தெரியுமா? இன்னும் முப்பது ஐம்பது பேருக்கு அந்த செய்தி தெரியாதா? அத்தனை சஹாபா பெருமக்கள் அதை அறிவித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இது ரசூல் அவர்கள் கடைசி காலத்தில் விட்டுவிட்டார்கள் என்று அவர்களுக்கு தெரியாதா? ஒருவர் செய்தி அறிவிப்பதிலே ஏதாவது பிழை வைக்கலாம், தவறாக அறிவிக்கலாம். ஆனால் இத்தனை பேர் எப்படி தவறாக அறிவிக்க முடியும்? அத்தனை பேருக்கு ரசூல் அவர்கள் கடைசி காலத்தில் அந்த சுன்னாவை ருக்குவுக்கு முன்பு ருக்குவுக்கு பின்பு இரு கைகள் உயர்த்துவதை விட்டுவிட்டார்கள் என்று அத்தனை பேருக்கு தெரியாதா? அது சாத்தியமில்லை. இப்னு மஸ்ஊதுடைய அந்த செய்தியில் ஏதோ பிரச்சனை இருக்கிறது என்று எடுத்துக்கொள்வது இலகுவானது. முப்பது ஐம்பது சஹாபாக்கள் அறிவித்த செய்தியில் தவறு இருக்கிறது என்று சொல்வதை விட. அதே போல்தான் அன்பானவர்களை இன்னொரு பதில் சொல்கிறார்கள். அந்த முப்பது ஐம்பது சஹாபாக்கள் என்று நாம் சொன்னோமே, நான்கு இடங்களில் இரு கைகள் உயர்த்துவது தொடர்பான ஹதீஸை அறிவித்த அந்த சஹாபா பெருமக்களில் குறிப்பாக மாலிக் பின் ஹுவைரிஸ் ரதியல்லாஹு அன் மற்றும் வாயில் பின் ஹுஜுர் ரதியல்லாஹு அன், இந்த இரண்டு சஹாபாக்களும் உண்டு. அந்த இரண்டு சஹாபா பெருமக்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், ரசூலுடைய மரணத்துக்கு சற்று முன்புதான் இஸ்லாத்துக்கு வந்தவர்கள். ரசூலுடைய வாழ்க்கையின் கடைசி காலத்தில் தான் அவர்கள் இஸ்லாத்துக்கே வந்தார்கள். அந்த ரெண்டு பேரும், அந்த ரெண்டு சஹாபாவும் என்ன செய்திருக்கிறார்கள்? நான்கு இடங்களில் கை உயர்த்துவது தொடர்பான ஹதீஸை அறிவித்திருக்கிறார். என்ன அர்த்தம்? அந்த இருவர் தன்னுடைய வாழ்க்கையில் பார்த்ததே ரசூலுடைய கடைசி காலத்தின் தொழுகைதான். அவர்களுக்கு ஆரம்ப காலத்தின் தொழுகை, ரசூலுடைய தொழுகை தெரியாது, பார்த்ததில்லை. அவர்கள் பார்த்ததே கடைசி காலத்தில் ரசூல் அவர்கள் தொழுத தொழுகைதான். அவர்களும் கை உயர்த்துவது தொடர்பாக அறிவித்திருக்கிறார்கள் சொன்னால் என்ன அர்த்தம்? ரசூல் அவர்கள் கை உயர்த்தினார்கள். இங்கு சில பேர் என்ன செய்வார்கள், ஒரு ஹதீஸை வைத்து ஆதாரம் சொல்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்கு பிறகு சொன்னார், என்னது நீங்கள் எல்லோரும் கையை அசைத்து கொண்டே இருந்தீர்கள், அப்படியெல்லாம் அசைக்கக்கூடாது என்று சொன்னதாக. அது சலாம் சொல்லும் பொழுது சில சஹாபாக்கள் கை உயர்த்தினார்கள், அதை தான் ரசூல் அவர்கள் தடுத்தார்களே ஒழிய ருக்குவுக்கு முன்பு ருக்குவுக்கு பின்பு கை உயர்த்துவதை குறித்து ரசூல் அவர்கள் தடுக்கவில்லை. எனவே அதை ஆதாரமாக சில பேர் காட்டுவார்கள். ஆனால் அறிஞர்கள் சொல்கிறார்கள், ஷேக் அல்பானி அதே போல மற்ற அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள், அந்த ஹதீஸை இந்த விஷயத்திலே, அதாவது ருக்குவுக்கு முன்பு ருக்குவுக்கு பின்பு கை உயர்த்தக்கூடாது என்று ஆதாரமாக எந்த ஒரு அறிஞரும் பயன்படுத்த மாட்டார்கள், ஜாஹில் தான் பயன்படுத்துவான். ஏன்னா இந்த ஹதீஸுடைய டாபிக்கே வேறு. சலாம் சொல்லும் பொழுது கை உயர்த்துவது, அதை தான் ரசூல் அவர்கள் தடுத்தார்கள். இமாம் நவவி சொல்கிறார், அந்த விஷயம் தொடர்பாக வந்த தடை அது. அந்த செய்தியை தூக்கி ருக்குவுக்கு முன்பு ருக்குவுக்கு பின்பு கை உயர்த்துவதை குறித்து தான் ரசூல் அவர்கள் தடுத்தார். என்னது கை அசைக்கிறீர்கள் என்று ரசூல் அவர்கள் தடுத்தார்கள். இது குதிரையின் வால், அது எப்போ பார்த்தால் அசைத்து கொண்டே இருக்குமே, அது போன்று கையை அசைத்துக் கொண்டிருந்தீர்களே என்று ரசூல் அவர்கள் சொன்னது என்று ருக்குவுக்கு முன்பு ருக்குவுக்கு பின்பு கை உயர்த்துவது குறித்து தான் ரசூல் அவர்கள் எப்படி சொன்னார்கள் என்று ஒரு ஜாஹில் தான் சொல்ல முடியும். ஹதீஸ் துறை சம்பந்தப்பட்ட சிறிதளவு சிறிதளவு கல்வி இருந்தாலும் அவர்கள் அந்த ஹதீஸை இந்த தலைப்பிலே கொண்டு வர மாட்டார்கள் என்று அறிஞர்கள் சொல்கிறார்கள். எனவே அன்பானவர்களே, அது விடுங்கள். அதே போல்தான் சில ஜாஹில்கள் நவுதுபில்லா அவர்கள் என்ன செய்வார்கள், சொல்வார்கள், அது எதற்காக ருக்குவுக்கு முன்பு ருக்குவுக்கு பின்பு கை உயர்த்துவது என்கிற ஒரு சட்டம் இருந்தது என்று சொன்னால், ஆரம்பத்தில் சஹாபாக்கள் அந்த சிலை வணக்கத்தை விட்டு வந்த அந்த சஹாபாக்கள் தன்னுடைய அக்குலில் என்ன செய்வார்கள், சின்ன சின்ன சிலைகளை வைத்து வந்து வந்து விடுவார்கள் தொழுகைக்கு. அது ருக்குவுக்கு முன்பு ருக்குவுக்கு பின்பெல்லாம் கை உயர்த்தினால்தான் அது கீழே விழும் என்பதற்காக ஆரம்ப காலத்தில் ரசூல் அவர்கள் சொன்ன சட்டம் அது. நவுது பில்லாஹி மின் தாலிக். இதெல்லாம் ஒரு ஆலிம் அல்லது கல்வி உள்ளவர்கள் பேச மாட்டார்கள், ஜாஹில்கள் பேசக்கூடிய பேச்சு இது எல்லாமே. இதை காரணம் காட்டி அதெல்லாம் ஆரம்பத்தில் இருந்த சட்டம், இப்போதான் நாம் நமக்கு இஸ்லாம் என்ன என்று தெரிந்து விட்டது, அந்த சிலைகளை யாரும் வைப்பதில்லை, அதற்காக ஆரம்பத்தில் மட்டும் கை உயர்த்தினால் போதும். இதெல்லாம் பொய்யான காரணங்கள். அன்பானவர்களே, நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த கூற்று, சொல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி, என்னை எவ்வாறு தொழுவதாக கண்டீர்களோ அவ்வாறு தொழுங்கள் என்று ரசூல்கள் சொன்னார்களே, அந்த ஹதீஸை அமல்படுத்தக்கூடிய ஒரு நல்ல முஸ்லிமாக இருந்தால் முப்பது நாற்பது ஐம்பது சஹாபாக்கள் அறிவித்த அந்த செய்தியை அடிப்படையாக கொண்டு கை உயர்த்தக்கூடிய இந்த சுன்னாவை அமல்படுத்த தொடங்கிவிட வேண்டும். ஒரே ஒரு செய்தி, இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒரே ஒரு செய்தி தான் ஆரம்பத்தில் மட்டுமே கை உயர்த்த வேண்டும் என்று சொல்லக்கூடிய செய்தி. அத்தனை சஹாபாக்களுடைய செய்திக்கு நேர்மாறாக அந்த ஒரு செய்தியை விட்டு விடுவது லேசானது. அந்த ஒரு செய்திக்காக முப்பது ஐம்பது நாற்பது சஹாபா பெருமக்களுடைய ஹதீஸை விடுவதை விட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொழுகை முறையை அறிந்து எந்த ஒரு குறிப்பிட்ட இமாம் அல்லது எந்த ஒரு மத்ஹபுக்காகவும் அது கண்மூடித்தனமாக அதை பின்பற்றக்கூடிய இந்த வெறி, அதன் காரணமாக சரியான ஹதீஸுகளை விட்டுவிட்டு அதை பின்பற்றுவது என்கிற அந்த குழப்பத்தை அல்லாஹ் குழப்பத்தை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள் புரிவானாக. சரியான ஹதீஸுகள் வந்துவிட்டால் உடனே அதை ஏற்று அமல்படுத்தக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.